விரித்தேன் கைலாமலையில் ஒயிலாய் நின்ற ஈசன். கண்ட கண்ட தேவர்க்கெல்லாம் வரம் அது அளித்தேன். வனமா வனந்தனில் தனியாய் நின்ற ஈசன். அடே கண்ட கண்ட தேவர்க்கெல்லாம் வரம் அது அளித்தேன். வனமா வனந்தனில் தனியாய் நின்ற ஈசன். திக்கின திரு போகத்தை நெத்தியால் எரித்தவன் எவத்தவத்த யமனை காலாலோதித்த ஈசன்.
அப்படி அப்படி சாமி கடவுளே,
காவலா
கையில காசு இருக்குது.
திக்கின திரு போகத்தை நெத்தியால் எரித்தவன் எவத்தவந்த யமனை காலாலோதித்த ஈசன். உலகப்படி அழகம் உத்தம பரமசிவன்.
ஓ நீங்க
உண்மைதான். உலகப்படி அழகம் உத்தம பரமசிவன். அடே பரமசிவனும் வந்து பார்வதிய பக்கம் வைத்து அடே பரமசிவனும் வந்து பார்வதிய பக்கம் வைத்து சித்தருக்கு பத்தருக்கு இடம் நூத்தி அழித்திடும்.
அடடே சித்தருக்கு பக்தருக்கு முத்தையளித்திடும் அடடே முத்தையளித்திடும் முக்கண்ண பரமசிவன்.
ஓ
ஆதி கைலாயவாசன். அடடா என்னை காவலா.
சாமி கடவுளே.
இது ஜார்ஜர் ஏதாவது வச்சுருக்கீங்களாண்ணா? காலைல வாங்கிக்கலாம்.
நாட்டுக்கு நாடு மகா நாடு.
சார்ஜர் ஏதாவது இல்லையா?
ஆமா சாமி.
ஏய்
இது காரமாக இல்லையா?
சாமின்னு சொல்றா சாணி சாணிங்கிற.
சாமிங்க சாமி.
நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமை சிறந்த அழகு திரு பொன்னாடு.
ஆமா சாமி. ஆமா சாமி.
இந்த சமத்துவபுரத்திலே வாசம் செய்யக்கூடிய பெத்த தாய் வீட்டில் இருந்தால் உத்த தாய்மார்கள் அனைத்து பேர்களும் சபையில வந்திருக்கிறார்கள்.
குடியே ஒன்றாக சேர்ந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சேர்ந்து
உண்மைதான். தாய்மார்களும் தந்தைமார்களும் கனகுணமார்களும் யாவற்றவர்களும் பொதுமக்கள் அனைத்து பேர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒன்று பத்து நூறு ஐநூறு ஆயிரம் என்று சொல்லக்கூடிய வசூலை செய்து அம்மன் வடபத்திர காளிக்காக பூசாட்டி பொங்கல்
வசூல் செய்து செய்து ஆ
அப்படியே போட்டுக்கலாமாண்ணா?
வைத்து
பூசாட்டி பொங்கல் வைத்து
அப்படியே கரண்ட் வருமா?
எத்தனையோ வானவேடிகளாம் செய்திருக்கிறார்கள்.
ஆமா கண்டிப்பாலும்.
யாரு?
யாரு?
அருந்ததிமார்கள்.
ஓ அருந்ததி மக்கள்.
ஆமா, அருந்ததி குலத்திலே பிறந்த அருந்ததி மக்கள்.
ஆஹா. பிறந்த ஆஹா.
சண்டிகாதேவிக்கும்
ஆ. அண்ணா தத்தப்படா அண்ணா அண்ணா அண்ணா.
சண்டிகாதேவிக்கும்
ஆ.
சத்தாறு போல் இல்ல
சரி ஆள் ரவுசி தாங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வதிஷ்ட மகாமுனிவருக்கும்
அட சண்டிகா தேவிக்கும் வதிஷ்ட மகாமுனிவருக்கும் ஆ ஆ ஆ
வதிஷ்ட மகாமுனிவருக்கும் இருவருக்கும் திருமணமாகி வதிஷ்ட மகாமுனிவர் ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
அட ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆ.
பெண் குழந்தைக்கு பிற்பாடு நமக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டுமே.
பிறப்பாடு வேண்டுமே.
நமக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு நாம மாண்டு மடிந்தாலும் வருவார் போவார்க்கு கை கொடுக்கறதுக்கும் மண்ணு தள்ளவும் ஒரு ஆண் குழந்தை வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஒரே ஒரு ஆண் குழந்தை தேவை.
ஆமா, அப்படி என்று வதிஷ்ட மகாமுனிவர் ஈசனிடத்துல சென்று வெள்ளிங்கிரி சென்று கடூரமான தவம் செய்தார்.
ஆஹா. ஆ ஆ அட வரிஷ்ட மகாமுனிவர்.
ஆமா, கடூரமான தவம் செய்து கொண்டிருக்கும் போது இந்த பரமேஸ்வரன் என்ன சொன்னார்?
ஆ ஆ என்ன?
என்னப்பா கடூரமான தவம் செய்கிறாயே, என்ன காரணம் அப்படி என்று சொல்லி வதிஷ்ட மகாமுனிவரை இந்த பரமேஸ்வரன் கேட்டார்.
அடட. ஆ ஆ சரி.
கேட்ட உடனே அந்த வதிஷ்ட மகாமுனிவர் எனக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்குது.
ஆ ஆ அட ஒரே ஒரு பெண் குழந்தை தான் உண்டு.
ஆமா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும் எனக்கு வரந்தாருங்கள், அதுக்காக நான் கடூரமான தவம் செய்கிறேன் அப்படின்னு வதித்து மகாமுனிவர் என்ன இடத்துல கோரி தவம் செய்தார்.
ஆ வேண்டும். ஆ அட உங்ககிட்ட.
ஆமா, கோரி தவம் செய்த உடனே அதுக்கு பரமேஸ்வரன் நான் என்ன செய்தேன்?
ஆ என்ன?
ஆனால் வதிஷ்ட மகாமுனிவரே, நீ என்ன கடூரமான தவம் செய்ததெல்லாம் ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
ஆயிரம் பேர்த்துக்கிட்ட எவன் போயிருக்கிறாளோ, ஆமா ஆயிரம் பேர்த்துக்கிட்ட எவன் போயிருக்கிறாளோ அண்ணவளை பார்த்து கண்டுபிடிச்சிட்டு வா, பிற்பாடு உனக்கு ஆண் குழந்தை வரம் தர்றேன் வரம் தர்றேன் அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரன் நான் சொன்னேன்.
ஏ சண்டாளா. ஆ யாரு போயிருக்கிறாங்களோ? ஆ அட அட மறுபடியும் ஆண் குழந்தை வரேன் தரேன். ஆ அட நீங்க.
ஆமா, அப்ப வதிஷ்ட மகாமுனிவர் ஒருத்தி வாச கூட்டிட்டு இருந்தா.
ஆ ஆ ஆ ஆ விடிய காலம் யார் இருந்தாலும் சரி தூங்கி முடிஞ்சா வாசம் கூட்டுவாங்க.
ஒரு பொம்பளை தூங்கி முடிச்சோன்னா வாச கூட்டுவான், வாச கூட்டுவாங்க.
ஆ ஆ
அந்த பொம்பளைய போய் இந்த வதிஷ்ட மகாமுனிவர், ஏம்மா நீ எத்தனை பேர்த்துக்கிட்ட போயிருக்கிற அப்படின்னு வதிஷ்ட மகாமுனிவர் கேட்டான்.
ஆ அருமையாக சும்மாவா விட்டாங்க பொம்பளைய.
அப்ப வதிஷ்ட மகாமுனிவர் எத்தனை பேர்த்துக்கிட்ட போனேன்னு கேட்ட உடனே அவ விளக்க மாத்திலேயே மொத்து மொத்துன்னு முத்தி விட்டான்.
ஆ ஏ சாமி, ஒரு பொம்பளோட போய் நீ எத்தனை பேர்த்திட்ட போயிருக்குன்னு கேட்டா சும்மா இருப்பாங்களா?
அதனாலதான் மறுபடியும் என்ன செய்தா, ஒருத்தி ஏனம் கழுவிட்டு இருந்தான்.
ஆ ஆ ஆ
ஏனம் கழுவிட்டு இருக்கிற பொம்பளை கிட்ட போய், ஏமா காலங்காத்தால எந்திரிச்சு ஏனம் கழுவுறிய, நீ எத்தனை ஆம்பளை கிட்ட போயிருக்கிற
ஆ ஆ அவ ஏனத்துலயே அடிச்சிருப்பாள
அப்படின்னு வதிஷ்ட மகாமுனிவர் அந்த பொம்பளை போய் கேட்டா.
கேட்க உடனே
அந்த பொம்பளைய எடுத்து அண்டாவும் குண்டாவும் தூக்கி மண்டை மேலையும் முதுகு மேலையும் அடித்து உதைத்து போற பொம்பளைங்க எல்லாம் இந்த மாதிரி கேட்டா பொம்பளைங்க சும்மா இருப்பாங்களா?
ஆ ஆ அல்ல அடி அடிபட்டு
அடி உத அடிப்பட்டு உதப்பட்டு தங்களுடைய திண்ண மேல வந்து அணத்தீடு படுத்திருந்தான்.
உதப்பட்டு ஆ அட
அணத்தீடு படுத்திருந்த உடனே அப்ப பொம்பளை சண்டிகா தேவி ஓடி வந்து, சுவாமி ஈஸ்வரத்துல வரத்துக்கு போனியே, வரம் வாங்கிட்டு வந்தியா, நமக்கு ஆண் குழந்தை வரம் கொடுத்தாரா அந்த முக்கன் படுத்த பரமேஸ்வரன் அப்படின்னு சண்டிகா தேவி புருஷனை வதிஷ்ட மகாமுனிவர் கேட்டா.
ஆ ஆ அடட அடட புறத்தாரா? ஆ அட கேட்ட உடனே
அந்த வதிஷ்ட மகாமுனிவர், அம்மா ஆயிரம் பேர்த்துக்கிட்ட எவ போயிருக்கிறாளோ அதை போய் கண்டுபிடிச்சிட்டு வா, உனக்கு நான் ஆண் குழந்தை வரம் தர்றேன் அப்படின்னு பரமேஸ்வரன் சொன்னா.
ஆ அட்டனை கண்டுபிடிச்சிட்டு வா. அட உனக்கு சரி
எல்லா பொம்பளைங்களும் போய் கேட்டேன், என்ன உலக்காலையும் மாத்தாலையும் அண்டா குண்டாலையும் மத்தாலையும் என்னை அடி போட்டு அடி பொறுக்க முடியல அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி இடத்துல சண்டிகா தேவி இடத்துல வதிஷ்ட மகாமுனிவர் சொன்னார்.
கேட்டேன். ஆ மத்தாலையும் ஆ அடட சரி.
வதிஷ்ட மகாமுனிவர் சொன்ன உடனே அந்த சண்டிகா தேவி என்ன சொன்னா, சுவாமி இதுக்கா போய் அடி வாங்கிட்டு வந்தீங்க, அடி வாங்குனீங்க, இந்த அந்த குழந்தைய பிடிங்க பிடிங்க, நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆம்பளை கிட்ட போயிட்டேன், இன்னும் ஒரே ஒரு ஆம்பளை கிட்ட போனா சரியா ஆயிரம் பேர் ஆச்சு, ஆயிரம் பேர் ஆச்சு அப்படின்னு சொன்னான்.
ஆ என்ன? இதுக்காக இவ்வளவு அடி வாங்குறீங்க? ஆ இந்த குழந்தை நீங்க பிடிங்க. ஆ ஐயோ அட ஆயிரம் பேர் ஆச்சு. ஆ ஆ
சொன்ன உடனே ஓஹோ, இதுக்கு தான் பரமேஸ்வரன் போய் நம்மளை சோதனை பண்ணிருப்பாரா, ஆயிரம் பேர்த்துக்கிட்ட எவ போனாலும் அவளை போய் கண்டுபிடிச்சிடுவான்னு சொன்னாலா, இதுக்காக தானா என்று சொல்லி அவரு யானை கண்ணால அந்த வதிஷ்ட மகாமுனிவர்
பண்ணியிருப்பாரா? ஆ ஆ ஆ
நெத்திக்கண்ணை திறந்து அவளை சுட்டு அவளை ஒரு அம்மிக்கல்லாக செய்தான்.
ஆ அடட, அம்மிக்கல்லாக.
ஆமா, அம்மிக்கல்லாக செய்தான்.
ஆ அந்த குழந்தைய ஆ
இந்த குழந்தை எத்தனை பேர்த்தோட விந்துக்கு பிறந்தாலும்
யாருக்கு பிறந்த குழந்தைய நம்மளுக்கு தெரியல ஆ
தெரியல அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய அம்மிக்கல்லாக செஞ்சான், குழவிக்கல்லாக செஞ்சான்.
அடடட, அது அந்த குழந்தை குழவிக்கல்லாகவும்.
குழவிக்கல் அவன் பொண்டாட்டி அம்மிக்கல்ல அம்மிக்கல்லாக செஞ்சு அரை நாளுக்கு நாளாக அரைச்சார்ச்சி தேஞ்சி போகட்டும் அப்படின்னு சொல்லி அம்மிக்கல்லாகவும் குலைக்கல்லாகவும் திணிச்சிட்டு வதிஷ்ட மகாமுனிவர் ஆத்து மணல் அள்ளி மூட்டை கட்டிட்டு புறப்பட்டு போனார்.
அடட, அம்மிக்கல் நாளுக்கு நாள் ஆ அடடடடட. ஆ அடட. ஆ ஆ ஆ எங்கே?
ஒரு ஆத்தங்கரையாரம் போனார்.
ஆ ஆ ஆ அட, அருந்ததி மக்கள்.
ஆத்தங்கரையாரம் போன உடனே ஒரு சின்னானுக்கு பிறந்த அருந்ததி மக்கள். ஆமா, அருந்ததினா சர்வ சாதாரணப்பட்ட கிடையாது.
ஆ கண்டிப்பாலும்.
அருந்ததி ஒன்று, கடையில் விற்கிற சர்க்கரை ஒன்று.
ஆ ஆ
அதனால தேன் போல இனிக்கும்.
ஆ
அருந்ததி மக்கள் சொன்னாவே வாய் பவத்து சிரன் தாங்கி கரம் கட்டி வாய் பவத்து பழம் கேட்கணும்.
கண்டிப்பாலும்.
அருந்ததி மக்கள்னா சர்வ ஒவ்வொருத்தர் பாரு, அருந்ததிக்காரர் கண்டாவ கேவலமா பேசுவாங்க, அது மகா தப்பு.
ஆ கண்டிப்பாளுங்க. தப்பு.
அதனால சண்டிகா தேவியை அம்மிக்கல்லாக செஞ்சுட்டு ஆத்து மணல் அள்ளி ஆத்தங்கரைக்கு போனார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடட.
ஆத்தங்கரைக்கு போன உடனே சின்னானுக்கு ஒரே ஒரு மகள், அருந்ததி பெண்ணு.
ஆ ஆ
அருந்ததி பெண்ணு பரமேஸ்வரனுக்காக தவம் இருந்தார்.
ஆ
ஆத்தங்கரையோரம் தவம் இருந்தார்.
ஆத்தங்கரையோரம் ஆ ஆ
தவம் இருந்த உடனே நான் அந்த வதிஷ்ட மகாமுனிவர் அந்த மணலை மூட்டையை கட்டி, அம்மா எனக்கு அதிக பசியாக இருக்குது, பசியாக இருக்குது, எனக்கு ஒரு சோறு போடம்மா அப்படின்னு சொல்லி அந்த அருந்ததி பெண்ணை போய் கேட்டான்.
ஆ ஆ ஆ ரொம்ப பசியா இருக்குது, ஆ அடடடட. ஆ
அந்த அருந்ததி பெண்ணை கேட்ட உடனே
ஆ
சாதம் சமைச்சு போட்டான்.
அடடட. ஆ அடட.
அம்மா நான் இந்த சாதம் சாப்பிட மாட்டேன், இதோ நான் ஆத்து மணலை மூட்டையாக கொண்டு வந்திருக்கிறேன், இந்த ஆத்து மணல் அள்ளி எனக்கு சமைச்சு போட்டேன்னா நான் சாப்பிடுவேன்னா.
ஆ சாப்பிட்றேன்.
ஆத்து மணல் யாராலும் சாப்பாடா செய்ய முடியுமா?
முடியாதுங்க.
முடியாது.
ஆ ஆ
அந்த அருந்ததி பெண்ணு சரின்னு சொல்லி அந்த ஆத்து மணலை வாங்கி பொங்கல் வைத்து சாதம் சமைச்சு அந்த ஆத்து மணலை சாதம் சமைச்சு அந்த வதிஷ்ட மகாமுனிவருக்கு சாதம் போட்டான்.
ஆ ஆ ஆ அடட. சரிங்க.
யாரு?
யாரு?
இந்த அருந்ததி மக்கள்.
அருந்ததி மக்கள்.
ஆமா, அருந்ததி மக்கள் சாதம் போட்ட உடனே அந்த வதிஷ்ட மகாமுனிவருக்கு, ஆஹா, நம்மளுடைய மனைவி ஆயிரம் பேர்த்துக்கிட்ட போனவன் பத்தினி பெண்ணு இந்த அருந்ததி தான்.
ஆஹா. அடட. ஆ அடட. இதுதான் பத்தினி பெண். ஆ
பத்தினி தமிழ்நாட்டிலேயே உலகத்திலேயே சிறந்தது இந்த பத்தினி பெண்ணு அருந்ததி பெண்ணு தான் அப்படின்னு சொல்லி காலை கட்டி பிடிச்சிட்டார்.
ஆ அருந்ததி தான். அடடடட.
காலை கட்டி பிடிச்ச சுவாமி முனிவரே என்னுடைய காலில் ஏன் உழுவுறீங்க அப்படின்னு சொல்லி அருந்ததி பெண்ணு கேட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அருந்ததி பெண்ணு கேட்ட உடனே, சுவாமி பெண்ணே, நீ சாதியில சின்னது கிடையாது, நீ சாதியிலே உசந்த சாதி நீதான், நீ பத்தினி பெண்ணு, யாருமே உன்னை போல பத்தினி யாருமே, தேவர்களோ மும்மூர்த்தி தேவர்கள், படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள், தேவர்களுடைய மனைவியே பத்தினி கிடையாது, இந்த அருந்ததி பெண்ணு தான் பத்தினி
ஆ ஆ ஆ கிடையாது. ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்று அருந்ததி பெண்ணை நான் திருமணம் செய்யுங்கன்னு சொன்னான்.
ஆ ஆ
அருந்ததி பெண்ணை திருமணம் செஞ்சுக்க சொன்ன உடனே, அருந்ததி பெண்ணை திருமணம் செய்யுங்கன்னு சொன்ன உடனே, வதிஷ்ட மகாமுனிவர் திருமணம் செஞ்சுக்க சொன்ன உடனே தேவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்தோம்.
ஆ ஆ சரி. ஆ
எங்க ஆத்தங்கரையோரம் தேவரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அந்த அருந்ததி பெண்ணை வதிஷ்ட மகாமுனிவர் மாலையிட்டார்.
சரி. ஆ அட சரிங்க.
என்ன, அருந்ததிக்கும் வதிஷ்ட மகாமுனிவருக்கும் பிறந்த சாதி ரெண்டு.
வதிஷ்ட மகாமுனிவருக்கு யார் யாரு?
அருந்ததி பெண்ணு அருந்ததி, வதிஷ்ட மகாமுனிவர் ஒரு மகான் முனிவர்.
ஆ முனிவர்.
அந்த வதிஷ்ட மகாமுனிவருக்கும் அருந்ததிக்கும் பிறந்தது.
ஆ ஆ ரெண்டு சாதி.
ஆனா இது வந்து ரெண்டு சாதி, அப்பா ஒரு சாதி, அம்மா ஒரு சாதி.
ஆ ஆ
அதனால அம்மி மிதிச்சு அருந்ததியை பார்.
அட அம்மி மெதித்து அருந்ததிப்பா. ஆ ஆ
ஆமா, அம்மி மிதிச்சுன்னா இந்த அம்மி ஆயிரம் பேர்த்துக்கிட்ட போனவ, இந்த அம்மி போல நீங்க பிழைக்காதீங்க, இந்த அருந்ததி போல.
ஆ குலைக்காதீங்க. அருந்ததி நட்சத்திரம்.
ஆமா, இந்த அருந்ததி போல நீங்க வாழ்ந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி நாங்க தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்கள் படைத்தல் காத்தல் அழைத்தல் சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள் அருந்ததி மக்களுக்காக நாங்க வரம் கொடுத்தோம்.
ஆஹா ஆஹா ஆ அட நீங்க சபாஸ்.
ஆமா, அதனால அப்பேற்பட்ட அருந்ததி குலத்துல பிறந்த அருந்ததி தாய்மார்கள் சர்வ அனைவற்று பேர்களும் நமக்கு ஓரிரவு நாடகம் விட வேண்டும்.
ஆ ஆ ஆ அனைவற்று பேரும் ஆ ஆ ஆ
நம்மளுடைய உள்ளூர்ல வாசம் செய்யக்கூடிய வடபத்திர காளி
ஆ ஆ காளியம்மன்.
காளியம்மன், செவத்த மூஞ்சழகி, அந்த மாயனுடைய தங்கை, இவளுக்கு நாம் இழுத்து கொண்டாடினா ஊரு செழிக்கும், நோவு நொடி இல்லாமல் படிக்க வாழலாம் அப்படின்னு சொல்லி அனைத்து பேர்களும் ஒன்று பத்து நூறு ஆயிரம் வசூலை செய்து பூச்சாட்டி பொங்கல் வைத்து நமக்கு இன்னைக்கு ஓரிரவு நாடகம் வைத்திருக்கிறார்.
ஆ ஆ தங்கை, ஆ அடட ஆ சொல்லி ஆமா. ஆ
நம்ம நடத்தக்கூடிய நாடகமோ புராணத்தோட ஒரு பாகமாக விளங்கக்கூடிய வடபத்திர காளி, வடபத்திர காளி அல்லது முனியப்பன் பொறுப்பு சண்டை சொல்லக்கூடிய நாடகத்தை அருந்ததிமார்கள் அனைத்து பேர்களும் ஒரு மனதாக நின்று நம்ம சங்கிரியில வாசம் செய்யக்கூடிய கோவிந்தராஜ் கோமாளி இடத்துல வெத்தலை தாம்பூலத்தை கொடுத்து இன்று இரவு ஓர் இரவு நாம நாடகம் நடத்தி கொண்டு வருகிறோம்.
கண்டிப்பாளுங்க. ஆ ஆ அடடட ஆ முனியப்ப சாமி சண்டை. ஆ ஆ ஒன்றாக சேர்ந்து ஆ ஆ இன்னை நம்மளை கொண்டா விட்டுருக்குறாங்க.
ஆமா, அதனால நாம பேசிக்கொண்டிருந்தா ரொம்ப நேரமாகும்.
ஆ ஆமா சாமி.
அதனால அருந்ததி மக்களுக்கு மேல்மையான சாதி யாருமே கிடையாது.
அப்படி இருந்தாலும் ஆ ஆ
அப்படின்னாலும் நான் இந்த சபையில வந்திருக்கிற பொழுது நான் யாரு, என் பேர் என்ன, நான் எப்படி ஜனனமானேன், நான் எதை முன்னிட்டு வந்திருக்கின்றேன் அறிக்கை செய்கிறேன்.
ஆ ஆ.
செவி கொடு.